வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நமது ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி அனைவருக்கும் போடான கோடி நமஸ்காரங்கள் வணக்கங்கள் வணணங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள் நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற சென்னையிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க கருவினை முதல் தினமே கருவிடப்பட்டு வருகின்றோம் காரணம் என்னவென்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனிதப் பெருமைகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் கலவிடப்பட்டு வருகின்றோம் அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் பத்தொம்பது பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பெறுவிட இருக்கின்றோம் முதலாவதாக இன்றைய முக்கியமான விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு கஞ்சாங்க பிரிவினை வழக்கமாக பெறிவிட இருக்கின்றோம் இன்றைய விசேஷம் என்னவென்றால் இன்றைய தினம் காலை முதல் நான் முழுவதுமே கருநாள் இன்றைய தினம் காலை முதல் நான் முழுவதும் கருநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் ஸ்ரீராமதியம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் நாம சம்பாதிகிறேன் தமிழ் மாதம் தேதி பால்குண மாதம் பங்குனி மாதம் பத்தொம்போது பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாள் ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினான்கு நிமிடத்திற்கு அயனம் உத்தராயணி ருதோ சிசிர ருதோ மாதமானது பால்குன மாசே பங்குனி மாதம் மீனமாசே பட்சமானது சுக்லபக்ஷே வலது திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி மூன்று நாழிகை எண்பத்தி ஏழு வினாடி காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி ஐம்பத்தி நான்கு நடிகை முப்பத்தி எட்டு வினாடி பின்னரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி இன்றைய திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிரிவைகளாக பிறந்த அதாவது சூரிய வம்சாவிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த காரர்களுக்கு மட்டும் சிராத திதியானது மாசே பங்குணம் பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிரை பஞ்சமியாம் பஞ்சமி திதி உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிரை பஞ்சமி திதியின் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிராரம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும் ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக அதாவது சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது மாசே சித்திரை மாதம் மேஷமாசே சுக்லபக்ஷ வலைபிரே பஞ்சம்யான் பஞ்சமி திதி தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளைபிரே பஞ்சமி திதியின் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷாவருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் இறந்தவர்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் அப்படி நாம் ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது அதையும் மீறி நாம் ஆனாலும் அல்லது நமது பித்தர்களுக்கு வருஷா வருஷம் நாம் பித்திருக்கர்மாக்களே செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்தர்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான் இன்றைய வாசகமானது சௌமிய வாசனை கிழமை புதன்கிழமை இன்றைய நட்சத்திரமானது கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் பத்தொம்பது நாழிகை ஒன்பது வினாடி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிரேமிகளாக அதாவது பங்குனி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது நாளை நிச்சயமாக கண்டிப்பாக தான் கொண்டாட வேண்டும் காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவருக்கு ஜென்ம நட்சத்திரம் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் அப்படி நாம் நமது பிறந்த நாளை ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல ஹோடி மடங்கு சுபபலன்களானது நம்மை வந்து சேரும் ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியோ தமிழ் தேதியையோ எக்காலத்திலும் வருஷாபூஷன் வந்து பிறந்தநாளே நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது அதையும் மீறி நாம் ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து நிச்சயமாக வந்து சேரும் ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனிதப் பிரிவியலாக அதாவது சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தாங்கள் ஜனனம் அடித்த ஜென்மன நட்சத்திரத்தில் தாராளமாக பிறந்த நாளை கொண்டாடலாம் ஆனால் அதைவிட அதிக பலனை கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால் தாங்கள் ஜனனம் அடைந்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் தாங்கள் வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி பாருங்கள் அதனால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல ஓடி மடங்கு ஜென்ம நட்சத்திர பலனை விட அதிக பலனாக தங்களுக்கு வ தங்களை வந்துச்சு இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான் இன்றைய வாகனமானது இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம் அதன் பிறகு சித்த யோகம் இன்றைய விசேஷம் கரிநாட் அவமாக்கம் இன்றைய ராவு பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை யமகண்டமானது காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை குளியை காலமானது காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை நல்ல நேரமானது இன்று காலை முதல் நான்கு முழுவதும் கரீநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நான்கு முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை சூலமானது வடக்கு பரிகாரமானது பால் இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவியர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவியர்களுக்கு இரவு ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த வியவர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி பதினான்கு நிமிடம் முதல் வியாழக்கிழமை என்று காலை 6 మణి 55 నమ్డం వరేం చంత్రాస్తమాం లోకాస్ సమస్తా సుకిను భవంతు సుబాక అస్తు తదాస్తు